ஆண்டாள் திருவடிகளே சரணம். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவை பாசுரம் 20. நாம் 15வது பாசுரத்தில் நானேதான் ஆயிடுக என்ற சொற்களை பார்த்தோம். அந்த பாசுரத்தை பார்க்கும் பொழுது நாம் மீண்டும் மீண்டும் சொன்னோம், இந்த பாசுரத்தில் சத்சங்கம் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. சத்சங்கத்தோடு நமக்கு ஏற்படும் வாக்குவாதத்தின் போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தோம். அப்பொழுது நமக்கு ஒரு கேள்வி எழும் இல்லையா? நமது சத்சங்கம் நமது நல்வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருப்பவர்கள், இவர்களிடத்தில் நாம் நானேதான் ஆயிடுக என்று சொல்ல வேண்டும் என்றால், அப்படி அல்லாதவர்களிடத்தில், நமக்கு தீமையை நினைப்பவர்கள், நமக்கு தீமையை ஏற்படுத்துபவர்கள், அவர்களிடத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி பழக வேண்டும் என்ற கேள்வி நமக்கு எழும் இல்லையா? அதற்கு ஆண்டாள் இந்த பாசுரத்தில் பதில் சொல்கிறாள். செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா என்று சொல்கிறாள். இந்த பாசுரத்தில் கண்ணனின் வீரத்தை, கண்ணபிரானின் வீரத்தை தான் அவள் சொல்கிறாள். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா என்று கண்ணபிரானை அழைக்கிறாள். ஆனால் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் என்னும் அந்த வார்த்தைகளில் அவள் குறிப்பிடும் அந்த நுண்மையை நாம் இங்கு பார்க்க வேண்டும். நமக்கு தீமையை ஏற்படுத்துபவர்கள், நமக்கு தீமை நடந்தாலும் பரவாயில்லை என்று நினைத்து நம்மிடம் பழகுபவர்கள், அவர்களிடத்தில் நாம் எப்படி குளிர்ச்சியை காண்பிக்க முடியும்? வெப்பத்தை தானே காண்பிக்க முடியும். அவர்களிடத்தில் சிறிது நாம் நமது கோபத்தை காண்பிக்க வேண்டும், சிறிது அவர்களை தள்ளித்தான் வைக்க வேண்டும் என்று ஆண்டாள் இந்த பாசுரத்தில் குறிப்பிடுகிறார். நமக்கு தீமை செய்பவர்கள் யார்? சிறிதளவில் தீமை செய்பவர்களும் இருக்கிறார்கள், பெரிய அளவில் தீமை செய்பவர்களும் இருக்கிறார்கள். சிறிய அளவில் தீமை என்பது பொறாமைப்படுபவர்கள், ஏதேனும் மாற்றி மாற்றி ஏதேனும் குற்றம் குறை சொல்லிக் கொண்டிருப்பவர்கள், அல்லது கிண்டல் கேலி என்று எப்பொழுதும் நமது உடை, நமது எடை, நமது தோற்றம் போன்றவற்றை எப்போதும் ஏதேனும் கேலி கிண்டல் சொல்லிக் கொண்டிருப்பவர்கள், விமர்சனம் செய்பவர்கள், சிறிய விஷயத்தை பெரிதாக ஆக்குபவர்கள், பிறகு நேரத்தை வீணடிப்பவர்கள். பார்த்தோம் இல்லையா, பெருமை பேசிக் கொண்டிருப்பார்கள் என்று. அது போன்று நமது நேரத்தை வீணடிப்பவர்கள், இது போன்றோர்கள் சிறிய அளவில் நமக்கு தீமை செய்யக்கூடியவர்கள். இதை தவிர பெரிய அளவில் தீமை செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்கள்.
இவர்கள் யார்? இவர்களை எப்படி அடையாளம் கண்டுகொள்வது என்றால், பெரிய அளவில் தீமை செய்பவர்களில் முதல் சாரார் நாம் சத்சங்கத்தில் இருப்பதை பார்த்து நம்மை கேலி செய்பவர்கள், நம்மை சத்சங்கத்திலிருந்து பிரிக்க நினைப்பவர்கள். இப்பொழுது கூட பழைய பஞ்சாங்கமாக இருக்கிறாயே, சத்சங்கத்திற்கு செல்கிறாயே, கோவிலுக்கு செல்கிறாயே, இது போன்று பழைய பழக்கங்களை எல்லாம் நீ இன்னும் கை கொண்டிருக்கிறாயே என்று நம்மை கேலி செய்பவர்கள். ஏதேனும் ஒன்றை சொல்லி நம்மை சத்சங்கத்திலிருந்து பிரிக்க நினைப்பவர்கள். இப்படி கூட இருப்பார்களா என்றால் இருப்பார்கள். அவர்கள் நமக்கு சத்சங்கத்தினால் ஏற்படும் நன்மையை கலைக்க முயல்பவர்கள். அதே போன்று நமது நம்பிக்கையை கலைப்பவர்கள். நமக்கு ஏதேனும் ஒரு விஷயத்தில் நம்பிக்கை இருக்கும் அல்லவா? ஒவ்வொருவருக்கு தன் பூஜைகள் செய்வது அல்லது கைங்கரியம் செய்வது என்று நாம் எல்லோருமே ஏதேனும் ஒரு நம்பிக்கை முறையை பற்றி கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கை தான் நமது வாழ்வில் ஏற்படும் சோதனைகளை எதிர்கொள்ள நமக்கு பலத்தை தருகிறது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நமக்கு மிகவும் திடமான நம்பிக்கை எல்லாம் கிடையாது. நம்முடைய நம்பிக்கை திடமான நம்பிக்கை அல்ல, திடமான வைராக்கியமும் நமக்கு கிடையாது. நம்முடைய நம்பிக்கை அப்போது அப்போது அலைப்பாய்வதுதான். இன்று நல்ல விஷயம் ஒன்று நடந்துவிட்டால் நம்பிக்கை மிக அதிகமாக இருப்பது போல் நமக்கு தோன்றும். நாளையே ஏதேனும் ஒரு சோதனையாக ஒன்று நடந்துவிட்டால் என்ன, நமக்கு கடவுள் இத்தனை சோதனைகள் கொடுக்கிறார் என்று நம்பிக்கை உடனே குறைந்துவிடும். இப்படிப்பட்ட ஒரு அலைபாய்கிற ஒரு நம்பிக்கை தான் நமக்கே இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த நம்பிக்கையும் கலைப்பவர்கள். நம்முடைய நம்பிக்கை ஏதேனும் ஒன்று சொல்லி, இதையா நீ செய்து கொண்டிருக்கிறாய், இதை செய்வதால் உனக்கு பலன் கிடைத்துவிடும் என்று நீ நினைக்கிறாயா, உனக்கு இப்பொழுது வரைக்கும் என்ன தெரிகிறது, ஏதேனும் பலன் தெரிகிறதா என்று நம்முடைய இருக்கும் நம்பிக்கையும் குலைப்பவர்களிடத்தில் நாம் ஏன் குளிர்ச்சியை காண்பிக்க வேண்டும்? அவர்களிடத்திலிருந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நாம் தள்ளி இருக்க வேண்டும். நமக்கு பெரிய அளவில் தீமை செய்யக்கூடியவர்களில் அடுத்த சாரார் நமக்கு எப்படியாவது தீய பழக்கங்களை கற்றுக் கொடுத்து விட வேண்டும் என்று நினைப்பவர்கள். தீய பழக்கங்கள் எதுவும் நமக்கு இல்லாததால் தற்காலத்திற்கு நாம் ஒத்துப்போகாதவர்கள் என்று நம்மை பார்த்து கிண்டல் செய்பவர்கள். அவர்கள் நம்மை பார்த்து, இன்னும் நீ இந்த பழைய பழக்கங்களை எல்லாம் கை கொண்டிருக்கிறாயா, இன்னும் இந்த பழைய பழக்கங்களைத்தான் செய்து கொண்டிருக்கிறாயா, இந்த காலத்திற்கேற்றாற்போல் கொஞ்சமானும் மாறு என்று நம்மை பார்த்து கிண்டல் செய்பவர்கள். பெரிதும் இதனால் பாதிக்கப்படுவது இளவயதினரே. எல்லா வயதினரும் இதனால் பாதிக்கப்படுவார்கள் என்றாலும் கூட இளவயதினரே இதற்கு மிகவும் உடனே உடன் போய்விடுகிறார்கள். நீ இன்னும் என்ன பழைய காலத்து உடைகளை அணிந்து கொண்டிருக்கிறாய், நாகரிகமாக உடை அணிந்து கொள், நாகரிகமாக பழக கற்றுக்கொள், சில பழக்கங்களை எல்லாம் நீ கற்றுக்கொண்டால்தான் இந்த காலத்திற்கேற்றாற்போல் நீ இருப்பாய் என்று சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக தீய பழக்கங்களை கற்பித்து விடுவார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த சிறு சிறு விஷயத்துக்கெல்லாம் நீ உன்னுடைய தாய் தந்தையரிடம் சென்று அனுமதி கேட்டுக் கொண்டிருக்கிறாயா என்றும் கூட கேலி செய்வார்கள். இது போன்று நல்ல விஷயங்கள் எல்லாவற்றையும் தவறான விஷயங்களைப் போல் கற்பித்து ஒரு பேட் இன்ஃப்ளூயன்சிங், ஒரு தவறான தாக்கத்தை அவர்கள் ஏற்படுத்தி விடுவார்கள். இது போன்றோரை நமது வாழ்வில் நாம் அனுமதிப்பதால் நம்முடைய வாழ்க்கையே தடம் புரண்டுவிடும், மீண்டும் சரி செய்ய முடியாதபடி தடம் புரண்டுவிடும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்றோரை நம் பக்கத்தில் நாம் அணுகவிடவே கூடாது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, இந்த பெரிய தீமைகள் செய்வதில் அடுத்த சாரார் இவர்கள் யாரென்றால் நம்மிடமே நம்பிக்கை இல்லாதவர்கள், நம்மையே சந்தேகப்படுபவர்கள். அதாவது நம் நம்பிக்கையை குலைப்பார்கள் என்று முதல் சாராரை பார்த்தோம் அல்லவா? இவர்கள் நம்மிடமே நம்பிக்கை இல்லாதவர்கள். உன்னால் இது முடியவே முடியாது, நீ இதை கற்பனை செய்து கூட பார்க்காதே, நீ இதை செய்தால் உன்னை பார்த்து எல்லோரும் சிரிப்பார்கள், you will become a லாஃபிங் stock, you will become a clown என்று நம்முடைய நம்பிக்கையை குலைப்பவர்கள். இது போன்றும் இருக்கிறார்கள் நம்மை சந்தேகப்படுபவர்கள். நமது ஆற்றலிலும் நமது நேர்மையையும் சந்தேகப்படுபவர்களும் இருக்கிறார்கள். உன்னை பார்த்தால் நேர்மையாக இருப்பவன் போல் எனக்கு தோன்றவில்லையே என்று நம்மை முகம் பார்த்து சொல்பவர்களும் உண்டு இல்லையா? அடுத்த சாரார் சுயநலம் மிக்கவர்கள். இவர்கள் தங்களுக்கு வேண்டும் என்னும் பொழுது நம்மை சுற்றியே இருப்பார்கள். நம்மிடத்திலிருந்து எவ்வளவு உதவி வேண்டுமோ, எவ்வளவு வேலைகள் வேண்டுமோ அத்தனையும் தாங்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் நமக்கு தேவை எனும் பொழுது, நமக்கு சோதனை காலம் என்று நிகழவே வேண்டாம், சோதனை காலம் வரும் போன்ற அறிகுறி தெரிந்தாலே போதும், காணாமல் போய்விடுவார்கள். எங்கே சென்றார்கள் என்றே தெரியாது. இதை நாம் பார்த்திருக்கிறோம் அல்லவா? நாம் எல்லோரும் இது போன்றவர்களை பார்த்திருப்போம். அதனால் தான் சொல்வார்கள், நமக்கு சோதனை காலம் வரும் பொழுதுதான் நம்முடைய உண்மையான நண்பர்கள் யார் என்று நமக்கு தெரியும் என்று நாம் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அது உண்மைதான். சத்சங்கம் என்பவர்கள் நம்முடனே இருப்பவர்கள். இது போன்ற சோதனை காலத்தில் நம்முடன் இருந்து நமக்கு நம்பிக்கை கொடுப்பவர்கள். ஆண்டாள் சொன்னாள் இல்லையா, நாராயணனே நமக்கே என்று நம்பிக்கை கொடுத்தாள் இல்லையா? இந்த சுயநலம் மிக்கவர்கள் காணாமல் போவது மட்டுமல்ல, தன்னுடைய சுயநலத்திற்கு காரணம் கற்பிப்பவர்கள். சோதனை காலம் வரும் பொழுது நம்பிக்கை மாறிதான் விடும். பணம் பொருள் என்று வரும்பொழுது நம்பிக்கை மாறிவிடும் என்று அவர்கள் நமக்கு சில காரணங்களை கற்பிக்கிறார்கள். சோதனை காலம் எனும் வரும்பொழுது கண்டிப்பாக ஒருவர் மேல் நாம் வைத்திருக்கும் நம்பிக்கை போய்விடும், சந்தேகம் வரும் என்று அவர்கள் தீர்க்கமாக நம்புகிறார்கள். ஆனால் நாம் சத்சங்கம் இல்லையா? நாம் ராமாயணத்தை படித்து வளர்ந்தவர்கள். ராமனை உனக்கு நாளை பட்டாபிஷேகம் என்று தசரதன் சொன்னான். பிறகு அடுத்த நாள் உனக்கு பட்டாபிஷேகம் இல்லை, உனக்கு ராஜ்யம் இல்லை, நீ காட்டிற்கு சென்று விடு என்று கூறினான். ராமனைத்தானே காட்டிற்கு செல்ல சொன்னான். லக்ஷ்மணன் உடன் சென்றான் இல்லையா? ராமன் எப்படி மரவுரி தரித்தானோ அதே போன்று மரவுரி தரித்துக் கொண்டானே, பின்னோடையே சென்றான் இல்லையா? சரி, லக்ஷ்மணன் சென்றான். பரதனும் சத்ருகுணனும் என்ன செய்தார்கள்? அவர்களுக்கு ராமனோடு செல்ல வேண்டும், ஆனால் அவர்களால் செல்ல முடியவில்லை. ஆனால் நாட்டில் இருந்தும் கூட அதே போன்று மரவுரி தரித்து அதே போன்ற தவ வாழ்க்கை வாழ்ந்தார்கள் இல்லையா? அது சோதனை காலம்தானே. ஆனால் அவர்கள் ஒருவர் மேல் ஒருவர் வைத்திருக்கும் அந்த பாசத்தையும் அது மாற்றவில்லை, அவர்களுடைய நம்பிக்கையும் அது மாற்றவில்லையே.
அந்த சோதனை காலமும் மாற்றவில்லை, அந்த பணம், பொருள், ராஜ்யம் எதுவுமே அவர்களை மாற்றவில்லை அல்லவா? அந்த ராமாயணத்தை படித்து நாம் வளர்ந்தவர்கள். அந்த ராமனை, லக்ஷ்மணனை, பரத சத்துருக்குணர்களை பார்த்து நாம் வளர்ந்தவர்கள். நமக்கு அந்த சுயநலம், சத்சங்கத்தில் இருப்பவர்களுக்கு சுயநலம் என்ற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது. நாம் ஆண்டாளை பின்பற்றுகிறவர்கள். செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் என்று சொல்லும் ஆண்டாள் அந்த கண்ணபிரானே செல்வம் என்று சொல்பவள். அந்த கண்ணபிரானைத்தான் நாம் செல்வமாக நினைப்போமே தவிர, செல்வம் நாம் ஒருவர் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையையோ அவர்கள் மேல் நமக்கு இருக்கும் ஒரு மரியாதையோ மாற்றவே மாற்றாது. ஆனால் இந்த சுயநலம் மிக்கவர்கள் நம்மிடத்தில் புது புது அர்த்தங்களை கற்பித்து நம்மேல் சந்தேகத்தை எழுப்பி நம்மை ஒரு மன அழுத்தத்திற்கு தள்ளிவிடுவார்கள். இது போன்ற பெரிய அளவில் தீமை செய்பவர்களை நாம் கண்டிப்பாக ஒதுக்க வேண்டும். அவர்களிடத்தில் குளிர்ச்சியை காண்பிக்க முடியாது, நாம் வெப்பத்தை தான் காண்பிக்க வேண்டும். ஆனால் ஏன் நம்மால் வெப்பத்தை காண்பிக்க முடியவில்லை? பெரிதும் நாம் அங்கு குழம்பித்தான் தவிக்கிறோம். இதற்கு காரணம் என்ன சொல்லப்படுகிறது என்றால், பெரிதாக மூன்று காரணங்கள் சொல்லப்படுகிறது. முதல் காரணம் நமக்கு தெரிகிறது. 15வது பாசுரத்தில் பார்த்தோம் இல்லையா? ஒரே ஒரு முறை நாம் நானேதான் ஆயிடுக என்று சொல்லிவிட்டால் அவர்கள் எல்லாவற்றையும் நம் தலைமையிலே கட்டிவிடுவார்களோ, எப்பொழுதுமே இது போல் நாமே ஒப்படைய நேரிடுமோ என்று நாம் அங்கு பார்த்தோம். அப்பொழுது நாம் சொன்னோம் அந்த பாசுரத்திற்கு அது பொருந்தாது என்று. ஆனால் இங்கு அது பொருந்தும். நாம் இது போன்று நமக்கு எதிர்மறை செயல்கள் செய்பவர்களிடத்தில் நானேதான் ஆயிடுக என்று சொல்லிவிட்டோம் என்றால், ஒரு முறை குளிர்ச்சியை காண்பித்து விட்டோம் என்றால், அவர்கள் நம்மை அதையே மீண்டும் மீண்டும் செய்யும் நிலைக்கு நம்மை தள்ளி விடுவார்கள், நம் தலையிலேயே கட்டி விடுவார்கள். அதுதான் உண்மை. நமக்கு தெரியும் நாம் இங்கு காம்ப்ரமைஸ் செய்து போகிறோம் என்று, நாம் தான் இங்கு விட்டு கொடுத்து போகிறோம், நாம் தான் இங்கு ஒரு சமரசத்தை விரும்புகிறோம், நாம் தான் விட்டு கொடுக்கிறோம் என்று நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் என்ன செய்வது, இதை எப்படி சமாளிப்பது என்று தெரியவில்லை என்பதுதான் அநேகம் பேர் கூறும் முதல் காரணம். இரண்டாவதாக அநேகமாக கூறப்படும் காரணம், இது போன்று எதிர்மறையாக பேசுபவர்கள், எதிர்வினையாக செய்பவர்கள் அநேகமாக நமது குடும்பத்தார், நமக்கு மிகவும் நெருங்கியவர்கள், நெருங்கிய நண்பர்கள், நமது உடன் பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகள் என்று வரும் பொழுது அவர்களிடத்தில் எப்படி நாம் வெப்பத்தை காண்பிப்பது, அவர்களிடத்தில் எப்படி சுடுசொல்லை உபயோகிப்பது, அவர்களிடத்தில் ஒரு சுடு மூஞ்சியை கூட நாம் எப்படி காண்பிக்க முடியும் என்றுதான் அநேகம் பேர் கேட்கிறார்கள். அவர்கள் வேண்டுமானால் உன்னிடத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை, உன்னுடைய நேர்மையில் எனக்கு சந்தேகம் இருக்கிறது என்று அவர்களால் சொல்ல முடியலாம். ஆனால் அதற்கு தகுந்தாற் போன்ற ஒரு சுடுசொல்லை நம்மால் பதிலாக அளிக்க முடியவில்லை என்றுதான் நம்மில் பல பேர் சொல்கிறோம். மூன்றாவதாக சொல்லப்படும் விஷயம் என்னவென்றால், என்னால் அது போன்று வெப்பத்தை காண்பிக்கவே முடியாது, என்னுடைய எண்ண பாங்கிலேயே அது இல்லை, என்னுடைய குணத்தில் அது இல்லை, என்னால் யாரிடத்திலும் எதிர்த்து பேச முடியாது, என்னால் யாரிடத்திலும் ஒரு சுயநலமான சொல்லை உபயோகிக்கவே முடியாது என்றுதான் சத்சங்கத்தில் உள்ளோர் பலரும் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
இது ஒரு நுண்மையான விஷயம், டெலிகேட் அண்ட் கான்ட்ரவர்ஷியல். இந்த எதிர்மறை செய்பவர்கள் உண்மைதான் நமக்கு மிகவும் நெருங்கியவர்கள், நமது குடும்பத்தார்கள், உடன் பிறந்தவர்கள் என்று வரும் பொழுது அவரவர் அவரவருடைய நிலைக்கு ஏற்றவாறு எது சரியோ அதை சீர்தூக்கி பார்த்து அதற்கேற்றாற்போல் நடந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நம்மால் சொல்ல முடிகிறது. இங்கு ஆண்டாள் சொல்கிறாள் இல்லையா, செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா என்று சொல்கிறாள். செப்பமுடையாய் என்று கூறும் பொழுது நேர்மை, நடுவு நிலைமை என்று பொருள்படுகிறது. நாம் ஒருவர் நமக்கு தீமை செய்கிறாரா நன்மை செய்கிறாரா என்பதை நடுவு நிலைமையாக இருந்து யோசிக்க வேண்டும், ஒரு பட்சமாக யோசிக்க கூடாது. அப்படி அவர்கள் தீமை செய்பவர்களாக இருந்தால் பிறகு நமது ஆற்றலை, திரளை உபயோகித்து அவர்களை எவ்வாறு கையாள வேண்டும் என்று நாம் யோசிக்க வேண்டும். அப்படி செப்பம் உடையவராய் திரள் உடையவராய் நம்மை செற்றார்க்கு நாம் வெப்பம் கொடுக்க வேண்டும். அப்படி வெப்பம் கொடுத்து விமலராய் இருக்க வேண்டும் என்று ஆண்டாள் சொல்கிறாள். விமலராய் குற்றமற்றவராய் இருக்க வேண்டும் என்று அவள் சொல்கிறாள். அதனால் நமக்கு தெரியும், நமக்கு யார் நன்மை செய்கிறார்கள் யார் தீமை செய்கிறார்கள் என்று நாமே அறிவோம். செப்பமுடையவராய் திரள் உடையவராய் குற்றமற்றவராய் நாம் அவர்களுக்கு வெப்பம் காண்பிக்க வேண்டும். நமக்கு தோட்டம் வளர்ப்பதில் ஆசை இருந்தால் நாம் கண்டிப்பாக களைகளை களைந்தெறிய வேண்டும் அல்லவா? அதை நாம் எப்பொழுதுமே நினைவில் கொள்ள வேண்டும். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நமக்கு காண்பித்துக் கொடுப்பது செற்றார்க்கு வெப்பம் கொடுப்பது, நமக்கு எதிர்வினை செய்பவர்களை, நமக்கு எதிர்மறையாக பேசுபவர்களை ஒதுக்குவது, அவாய்டிங் டாக்ஸிசிட்டி. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.